நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரும் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய thirumavalavan அவர்களுக்கு இன்றைக்கு 63வது பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாள் தமிழர் எழுச்சி நாள் என்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. கவியரங்கம், பாட்டு, நடனம், பறை, அரசு கட்சி தலைவர்களுடைய சொற்பொழிவு என்று மிகச்சிறப்பாக அவருடைய பிறந்தநாள் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. நேற்று முழு நாளும் அவருடைய பிறந்தநாள் நிகழ்வு வெளிச்சம் தொலைக்காட்சியில வெளியானது. அதை பார்த்த பொழுது ஒரே ஒரு கேள்விதான் எனக்கு எழுந்தது, உங்களுக்கு பிறந்த நாள் ஒரு கேடா? கடந்த 14 நாட்களாக சென்னையில எந்த பட்டியல் சமூக மக்களுக்காக, எந்த விளிம்பு நிலை மக்களுக்காக, எந்த தலித் மக்களுக்காக நான் அரசியலுக்கு வந்தேன் என்று திருமாவளவன் சொல்றாரோ, எந்த மக்களுடைய பிரதிநிதியாக அவர் இருக்கிறாரோ, எந்த மக்களால் சிதம்பரம் தொகுதியில அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ, எந்த மக்களால 6 எம்எல்ஏ சீட்டு 2 எம்பி சீட்டு கிடைக்குதோ, அந்த மக்கள்ல மிக மிக விளிம்பு நிலை மக்கள், அந்த மக்கள்ல படித்த மக்கள் இருக்காங்க, அந்த மக்கள்ல பண்பட்ட உயர்ந்த இடத்துக்கு போன மக்கள் இருக்காங்க. அந்த மக்கள்லயே ரொம்ப கீழ்த்தட்டு, அடித்தட்டு, விளிம்பு நிலை மக்கள், மனித மலத்தை அள்ளக்கூடிய, குப்பைகளை பொறுக்கக்கூடிய, ஒரு யாரும் செய்ய துணியாத செயல்களை செய்யக்கூடிய விளிம்பு நிலை மக்கள் 14 நாட்களாக சென்னையினுடைய வீதியில போராடி கொண்டிருக்காங்க. அந்த போராட்டத்துக்கு தலைமையேற்று போராடிய வேண்டியவர் திருமாவளவன். அந்த போராட்டத்துக்கு முன்ன நின்றிருந்து அரசுக்கு அழுத்தம் கொடுத்து தனியார் மயம் கூடாது, இது இந்த மக்களுடைய உரிமை குரல், இவர்களுக்கான சம்பள உயர்வு வேணும், இவருடைய ஓய்வூதியம் வேணும், இவருடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நின்றுக்க வேண்டிய திருமாவளவன் அதே கட்சி கூட்டணியில் இருந்து கொண்டு இவர்களுடைய கோரிக்கைக்கு ஒரு அறிக்கையை மட்டும் போட்டுட்டு சும்மா வந்து சமூக வலைதளங்கள்ல கம்பு சுத்தி கொண்டு இதை எல்லாத்தையும் தாண்டி அந்த மக்கள் இரவோடு இரவாக சுதந்திரத்துக்கு முத நாள் அடிச்சு இந்த காவல்துறையால அடிச்சு மிகப்பெரிய வதைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. பெண்களுடைய மார்புகள் கசக்கப்பட்டிருக்கு, பெண்களுடைய சட்டைகளை இழுத்து கொண்டு போய் காவல்துறை அடிச்சிருக்காங்க. தேன்மொழி, செந்தாமரை என்கிற, அதே போல வந்து வளர்மதி என்கிற 2 வழக்கறிஞர்கள், பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க தானே, 2 பேரும் கடுமையான முறையில் அந்த பட்டியல் சமூக மக்களுக்காக நின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக இரவு முழுக்க 20 ஆண் காவலர்களை வைத்து, அடையாளம் தெரியாத ஆண் காவலர்களை வைத்து, பேர் இல்லாத பேட்ச் இல்லாத ஆட்களை வச்சு அடிச்சிருக்காங்களே. அண்ணன் திருமாவளவனுடைய கண்டன குரல் எங்க? உங்களுக்கு எதுக்கு பிறந்த நாள்? பிறந்த நாள் கொண்டாட, பிறந்த நாள் கேக் வெட்ட, பிறந்த நாளுக்கு புது சட்டை போட, பிறந்த நாள்ல கவியரங்கம் வச்சு பாட்டு பாடி கவிஞரை வச்சு புகழ வைக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட கூசலையா? கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? கொஞ்சம் கூட உங்களுக்கு ரோசம் வரல? எந்த சமூக மக்கள் இன்னைக்கு கொடுமையான முறையில் திமுக ஆட்சியில் 4 ஆண்டு காலத்துல அடக்கப்பட்டிருக்காங்க. நீங்க இதே போல இதே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த நபர்களே, கவுன்சிலர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஆட்களை இந்த ஆட்சியில கடுமையான பொய் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த கொடிக்கம்பங்களை ஏற்ற முடியல. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த கொடிக்கம்பங்களை ஏற்றிருக்காக ஒரு விசிகாவை சார்ந்த ஒரு தோழருடைய மண்டை உடைக்கப்பட்டிருக்கு. அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம இந்த ஆட்சிக்கு முட்டு கொடுத்து திராவிட அடிமையாக இருக்கிற நீங்கள் எப்படி ஒரு தமிழர் எழுச்சி நாள் என்று கொண்டாட முடியுது உங்களால அப்படின்னு தான் ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களுடைய கேள்வியா இருக்கு, தமிழர்களுடைய கேள்வியா இருக்கு. தமிழர் எழுச்சி நாள் கொண்டு வரதுக்கு திருமாவளவனுக்கு முதல்ல தகுதி இருக்கா? நீங்க இந்த ஆட்சியில வேங்க வேலை கூட விடுவோம், அது வந்து சிபிசிஐடி ஒன்று சொல்லுது, காவல்துறை ஒன்று சொல்லுது, மக்கள் ஒன்று சொல்றாங்க, அரசியல்வாதி ஒன்று சொல்றாங்க, இல்ல பல குழப்பங்கள் இருக்கு வேங்க வயல்ல. ஆனா மேல்பாதி கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு முன்பு கோவிலுக்குள்ள நம்மள ஆலய நுழைவு மறுத்தாங்க. அந்த ஆலய நுழைவு எதிர்த்து பல தலைவர்கள் போராடி இருக்காங்க, பல மக்கள் போராடி இருக்காங்க. ஆனா இன்னைக்கு சுதந்திரம் அடைஞ்சு 79 சுதந்திரத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். திராவிட இயக்கங்கள் தோன்றி 100 வருஷம் ஆச்சு. திமுக ஆட்சிக்கு வந்து 70 வருஷம் ஆச்சு. விசிகா இந்த கையை கட்டி நாங்க வாயை பொத்தி துணிஞ்சு நின்னதெல்லாம் அது அந்த காலம். இப்ப தோலை தட்டி வேட்டி மறிச்சு கட்டி மீச முறுக்கி விட்டது இந்த காலம் அப்படின்னு சொல்லி பாட்டு போட்டு திருமாவளவனால் எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது, ஒடுக்கப்பட்ட மக்களை விடுதலை நோக்கி போயிட்டு இருக்காங்கன்னு பேசுறீங்க. ஆனா மேல்பாதி கிராமத்துல திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் நுழையக்கூடாது, பட்டியல் சமூக மக்கள் நுழையக்கூடாது என்று இன்னொரு இடைநிலை சமூகம் சொல்லுது. நீங்க போய் களத்துல நின்று ரெண்டு பேருக்குமான பேச்சுவார்த்தை நடத்தலாம், இல்ல துணை முதலமைச்சரை அங்க வர வைப்பதற்கான வேலையை செஞ்சிருக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் அந்த கோயில் பூட்டி தான் கிடக்கு. அந்த கோவிலுடைய பூட்டை உடைச்சு உள்ள கூட்டு போய் அந்த மக்களை சாமி கும்பிட வச்சிருந்தா தமிழர் எழுச்சி நாளை கொண்டாடுகிற திருமாவளவனை மனதார வாழ்த்தலாம், பாராட்டலாம். பழைய காலங்களில் மன்னர்களை வந்து கவிஞர்களை அழைத்து வந்து புகழ் பாட வைப்பாங்களா. மன்னர்கள் காது குளிர கேட்கறது, நல்லா பாடுங்க மன்னர் மன்னா நீ ஒரு மாமா மன்னா, பொன்மாரி தேன்மாரி நான் பாடும் நீ ஒரு மொல்லமாரின்னு புலிகேசி சொல்வது போல மன்னர்களை பாடுவாங்க. மன்னா நீ எப்படிப்பட்ட மன்னன், மன்னா நீ அப்படிப்பட்ட மன்னன் சொல்லி கவிஞர்கள் கவி பாடுவாங்க. அதே போல சில கவிஞர்களை அழைத்து வந்து இவர் கவி பாட வைக்காரு. இந்திய அரசியலுடைய திசைவழி போக்கே தீர்மானிப்பவர் திருமா, ஒரு கவிஞர். இன்னொரு பக்கம் பார்த்தா வனிதா ஐபிஎஸ் என்கிற ஒரு முன்னாள் டிஐஜி ஓய்வு பெற்ற அதிகாரி, அவங்க வந்து அம்பேத்கருக்கும் ஒருபடி மேல திருமாவளவன், அம்பேத்கருக்கும் ஒருபடி மேலையா? அம்பேத்கரை முன்ன பின்ன படிச்சீங்களா இல்லையா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றி இந்தியாவிலே மாஸ் கன்வர்ஷன்ங்கிற நான் இந்துவாக பிறந்தேன் இந்துவாக சாக மாட்டேன் என்று 10 லட்சம் பேரை பௌத்த மதத்துக்கு இந்து மதத்திலிருந்து இந்த மதத்தினுடைய சாதிய வர்ணாசிரம சனாதன கோட்பாடுகளை எதிர்த்து மிகப்பெரிய புரட்சியை இந்தியாவில் ஏற்படுத்தியவர். பட்டியல் சமூகம் மட்டுமல்லாம ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட எல்லா சமூக மக்களுடைய விடுதலைக்காகவும் இடஒதுக்கீடுங்கிற மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை நம்ம கையில கொடுத்துட்டு போனவர்.
அவருடைய படிப்பு எங்க, அவருடைய அறிவு எங்க? 54,000 புத்தகத்துல தெற்காசியாவில் படிச்ச ஒரே ஒரு தலைவர், ஏன் உலகத்திலே மிகப்பெரிய நூலகம் வைத்திருந்த ஒரே தலைவர் அம்பேத்கர். அவரை குறிப்பிட்ட சமூக மக்களுடைய தலைவராக மாற்றி நிறுத்தியதுதான் ஒரு பலவருடைய வேலையை ஒழிய, அவரை ஒரு தேசிய தலைவராக, இந்திய தலைவராக கொண்டாட வேண்டியவர், சொல்லப்போனா உலக தலைவராக கொண்டாட வேண்டியவர். அப்படிப்பட்ட அம்பேத்கரை ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களை வைத்துக்கொண்டு திமுக 2 சீட்டும் 6 சீட்டும் வாங்கி திமுகவை வைத்துக்கொண்டு திமுக இந்த மக்களுடைய பிரதியாக, சொல்ல போனா திமுகவோட தலித் அணியாக செயல்படக்கூடிய ஒருத்தரை இந்திய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய அம்பேத்கரோடு எப்படி ஒப்பிட முடியுது? இதை விட அம்பேத்கரை யாராவது கேவலப்படுத்த முடியுமா?
ஆனால் நான் ஒன்று சொன்ன நீங்கள் யாரும் கோவிக்க கூடாது, அதுவும் சத்தியமான உண்மை. பாபா சாஹேப் அம்பேத்கரை விடையும் ஒரு படி உயர்ந்தவர் டாக்டர் தொல் திருமாவளவன்.
மண்டேலா, சேகுவேரா, பிரபாகரன், அதுக்கு பிறகு வந்து திருமாவளவன். இதை வந்து இளைய கம்பனுங்கிற ஒரு கவிஞர் சொல்லியிருக்காரு. நெல்சன் மண்டேலாவுடைய வரலாறையும் படிக்கல, சேகுவேராவுடைய வரலாறும் படிக்கல, தலைவர் பிரபாகரனுடைய வரலாறையும் படிக்கலன்னு தெரியுது. பேரை மட்டும் வச்சுக்கிறது, யாசர் அராபத் ஹோசிமின் அப்படின்னு பேரை மட்டும் படிச்சுக்கிறது. பேரை மட்டும் படிச்சுக்கிட்டு சேகுவேரா வந்து வேற ஒரு நாட்டில் பிறந்து, அர்ஜென்டினாவில் பிறந்து கியூபா விடுதலைக்காக போராடினார். உலகில் எங்கெல்லாம் வந்து ஒடுக்குமுறைக்கு ஒரு மக்கள் ஆளாகலாம் அங்கெல்லாம் என் கால்கள் பயணிக்கும்னு சொன்னவர். தலைவர் பிரபாகரன் தமிழ் தேசிய விடுதலையை களத்தில் ஏந்தி ஈழத் தமிழருக்காக தன்னுடைய குடும்பத்தையும் தன்னையும் களத்துல பலி கொடுத்தவர். அவருடைய தியாகம் எங்க, அர்ப்பணிப்பு எங்க, ஒழுக்கம் எங்க? கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காரா? இல்ல வேற கட்சிகளோட ஒரு சீட்டு 2 சீட்டு போயிருக்காரா? இல்ல முதலமைச்சர் கனவு காட்டணும்னு ஏமாந்து போனாரா? 2 சீட்டு 1 சீட்டுக்கு ஒரு சமூக மக்களை அடமான வைப்பவரை கொண்டு போய் இன்னைக்கு தலைவர் பிரபாகரனோடு எப்படி ஒப்பிட முடியுது? நீங்க மண்டேலா சேகுவேரா வரலாறு தான் படிக்கல, தலைவர் பிரபாகரனுடைய வரலாற்றையும் இந்த இளையகமன் படிக்கல. இதை படிக்கிற இந்த மேடையில உட்கார்ந்துக்கிட்டு ரசிச்சு பல பேர் கை தட்டுறாங்க. இதை திருமாவளவனும் கை தட்டுறாரு. இதை உங்களால கேட்பதற்கு உங்களுக்கு ஏன்னா நீங்க எப்படி இது விடுவீங்க? நீங்க தான் தென்னகத்து பிரபாகரன் போட்டாலச்ச. திருச்சியை தாண்டி கட்சி கிடையாது. திருச்சியை தாண்டி மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர் தமிழ்நாடு முழுக்க இருக்குன்னு நானும் ஆசைப்படுறேன், அவர் பொதுத் தலைவராக இருக்குன்னு ஆசைப்படுறேன். திருச்சியை தாண்டி நான் ஏற்கனவே கடந்த காணொலி சொன்னது போல மதுரையில ஒரு தொகுதியை தேர்ந்தெடுத்து, ஏன் திருநெல்வேலி தொகுதியில, இல்ல தூத்துக்குடி தொகுதியில, இல்ல தென்காசி தொகுதியில, இல்ல வந்து கல்லடக்குறிச்சி தொகுதியில, இல்ல கடையனூர் தொகுதியில, இல்ல அம்பை தொகுதியில அண்ணன் திருமாவளவன் போட்டி போடுங்க. நீங்க பொது தலைவர்னு காட்டுங்க. நீங்க வெளில வேண்டாம், போட்டி போடுங்க. முதல்ல திமுக கூட்டணியில ஒரு சீட்டு வாங்கி காட்டுங்க, அப்புறம் பேசலாம். தமிழர் எழுச்சி நாள், தமிழருக்கான தலைவர், நீங்க பொது தலைவர்னு. தனி தொகுதி தாண்டி பொது தொகுதியை திமுக உங்களை நிப்பாட்ட மறுக்குது. அதை எதிர்த்த நீங்க கிளர்ச்சி பண்ணணும், அதை எதிர்த்த நீங்க புரட்சி பண்ணணும். அதை விட்டு விட்டு மேடையில உங்களுக்கு பிடிக்காத தலைவர்களை, அதாவது உங்களுடைய அரசியலுடைய அந்த இதை வந்து கூர்மேடை, உங்களுடைய அரசியலை வந்து யார் யார் நீர்த்து போக செய்வா? தமிழர் என்கிற போது உங்க அரசியல் நீர்த்து போகும், தமிழ் தேசியம் என்கிற போது உங்கள் அரசியல் நீர்த்து போகும், நாம் தமிழர் என்கிற போது உங்கள் அரசியல் நீர்த்து போகும். அப்படி நாம் தமிழர், தமிழ் தேசியம், தமிழர் என்று பேசும்போது உங்க அரசியல் நீர்த்து போகுது இல்லையா? உங்களுடைய குறிப்பிட்ட அரசியல், திராவிடத்துக்கு முட்டு கொடுக்குற அரசியல், அந்த திராவிடத்துக்கு முட்டு கொடுக்குற அரசியலை யார் யாரெல்லாம் நீர்த்து போக செய்வாங்களோ அவர்கள் அத்தனை வரையும் வசபாட வச்சிருக்கீங்க. திமுக நான் மட்டும் தான் முட்டு கொடுப்பேன், நீங்க திமுக முட்டு கொடுக்கும் பொழுது என்னை எதிர்த்து நீங்கள் அரசியல் பண்ணா உங்களை என் மேடையில வச்சு திட்ட வைப்பேன்னு சொல்லி திருமாவளவன் பிறந்த நாள்ல அண்ணன் சீமான் அவர்களை தரக்குறைவாக பேசுவதற்கு 4-5 பொறுக்கிகளை, இது இந்த திராவிட பொறுக்கிகள் இருப்பானுங்கல்ல, அந்த பொறுக்கிகளை கூட்டு வந்து உட்கார வச்சு திருமாவளவனுடைய பிறந்தநாள் அப்படிங்கிற பேர்ல அண்ணன் சீமானை பத்தி பேசுறானுங்க. அடிப்படை அறிவு இல்லாம தற்குறித்தனமாக சீமான் வந்து மாடு மேய்க்கிறாரு, ஆடு மாடு கூட பேசக்கூடியவர். இவனுக்கு தான் மாட்டுக்கறி சாப்பிட்றத முற்போக்குன்னு சொல்றவனுங்க. மாட்டுக்கறி சாப்பிடுறது முற்போக்கு என்றால் அந்த மாட்டுக்கறி எப்படி வருது? மாடு மேய்க்காம மாடு வளராம மாட்டுக்கறி வந்துருமாடா? அந்த மடப்பசங்களுக்கு கூட்டு வந்து உட்கார வச்சு அண்ணன் திருமாவளவன் வந்து அண்ணன் சீமானை திட்ட விட்டு வேடிக்கை பார்க்கறாரு. இதே அண்ணன் சீமான் மேடையில திருமாவளவன் அவர்களை பத்தி பேசுனா பேச்சை நிப்பாட்டும் பாரு. இந்த காணொளி பார்த்தா கூட என்னை திட்டுவார், ஏன் போட்டம் பாரு. நான் தனிப்பட்ட வழியில் பேசுறேன், ஆனா கட்சி மேடையில பேச முடியாது. எந்த நாம் தமிழர் கட்சியுடைய எந்த பேச்சாளருக்கும் அண்ணன் திருமாவளவனையோ ஐயா ராமதாசையோ இல்ல அன்புமணி அவர்களையோ ஐயா வைகோ அவர்களையோ வேல்முருகனையோ யாரையும் பேசக்கூடாதுன்னு இருக்காரு. வேணாம், நம்மளுடைய நட்பு சக்திகளை நாம் பகை சக்திகளாக மாற்றக்கூடாது. இவர்கள் நம்மளுடைய எதிரி கிடையாது, ஆட்சியாளர்கள் தான் எதிரி. ஆண்டவர்கள் ஏற்கனவே ஆண்டவர்கள், இப்போது ஆள்கிறவர்கள். அங்க பாஜக காங்கிரஸ், இங்க திமுக அதிமுக தான் நம்ம எதிரி ஒழிய இவர்கள் நம் எதிரி கிடையாது என்பது அண்ணன் சீமானுடைய நிலைப்பாடு. எப்பொழுதும் அதே நிலைப்பாடு. ஆனா மொத்தமா கூட்டு வந்து உட்கார வச்சு கடுமையான விமர்சனங்கள் சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் வைப்பது. அதுல ஒருத்தன் சொல்றான் 36 லட்சம் மாடுகள் நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட்டிருக்கு, அவர் 13 வருஷமா மாடு தான் மேய்க்கிறாருங்கிறான். 36 லட்சம் வாக்கு செலுத்திய தமிழக வாக்காளர்களை, தமிழர்களை மாடு அப்படின்னு ஒருத்தன் திட்டுறாங்க. அந்த மாட்டு பயலுக்கு தெரியாது 36 லட்சம் தமிழர்கள், மான தமிழர்கள் கோற்று கோழி பிரியாணி வாங்காம ஓட்டுக்கு பணம் வாங்காம ஓட்டு போட்டிருக்காங்க. அதை திமுக செய்ய முடியுமா இல்ல விசிக செய்ய முடியுமா? திமுக கூட இருக்கிற விசிகாவும் பணம் கொடுத்தது, திமுக கொடுக்குற எல்லா கட்சிகளும் பணம் கொடுத்தா ஓட்டை வாங்குது. ஆனா பணம் கொடுக்காம ஒரு கட்சி ஓட்டை வாங்குது. அப்படி 36 லட்சம் மான தமிழர்களை மாடுன்னு ஒருத்தன் வசப்படுறான். அவனை தன்னை முற்போக்குவாதியாக, தன்னை வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு பெரிய எத்திஸ்டாக, தன்னை வந்து ஒரு பெரிய நடுநிலைவாதியாக, தன்னை ஒரு பெரிய ஜனநாயகவாதியாக, அறிவுபூர்வமானவாதியாக காட்டிக்கொள்ற ஆட்கள். அவன் வந்து தமிழக வாக்காளர்களை நாம் தமிழர் கட்சி ஓட்டு போடுற அத்தனை பேரும் மாடு, அவங்க அத்தனை பேரையும் 13 வருஷமா சீமான் மேய்ச்சிருக்காருன்னு சகட்டு மெனிக்கு தன் வன்மத்தை கக்கணும். திருமா மேடையில சீமானை திட்டினா திருமா மகிழ்ச்சி அடைவாரு, உள்ளம் குளிர்வாரு. இதுதான் உங்க அரசியலா? இந்திய அரசியலுடைய திசை வழி போக்க தீர்மானிக்கிட்டோம், தமிழ்நாட்டுடைய அரசியலுடைய திசை வழி போக்க உங்களால தீர்மானிக்க முடியுமா? இந்த தேர்தலில் 10 சீட்டு நீங்க வாங்கிருங்க, அதுக்கப்புறம் திருமாவளவன் மீது நம்ம விமர்சனம் வைக்க தேவையில்ல, திருமாவளவன் மிகச்சிறந்த ஆளுமை அப்படின்னு ஒத்துக்கலாம். திமுக கூட்டத்தில் ஒரு 10 சீட்டு நீங்க வாங்கிருங்களா பார்ப்போம். 6 சீட்டை தாண்டி ஒரு சீட்டு தர மாட்டான். அந்த 6 சீட்டை 7 சீட்டாகவும் 8 சீட்டாகவும் மாத்துறதுக்கு தான் தலைகிழுன்னு தண்ணி குடிக்கிறாரு அவரு. அவருக்கு இவ்வளவு பெரிய கவி மேடை.
இந்திய அரசியலுடைய திசை வழி போக்கை தீர்மானிக்கிறார். என்ன தீர்மானிச்சு நீங்க? இந்திய அரசியல உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? திமுக கூட்டணியில் நீங்க இருக்கீங்க. திமுக கூட்டணியில உங்க ஊர்ல உங்க சொந்த பகுதிகளில் கொடியேற்றுக்கு உனக்கு அனுமதி தர மாட்டான். இப்ப மொத்தமா எல்லா பக்கமும் கொடியேற்ற மொத்தமா அனுமதி மறுக்கப்பட்டுச்சு நீதிமன்றம், அது வேற விஷயம். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த ஊழலையும் திருமாவளவன் தட்டி கேட்க மாட்டார். டாஸ்மாக் ஸ்கேம் தட்டி கேட்க மாட்டாரு, கழிவறை ஊழல் தட்டி கேட்க மாட்டாரு, ரேஷன் கடை ஊழல் தட்டி கேட்க மாட்டாரு, கனிம வள கொள்ளை, ஆத்து மணல் கொள்ளை எதையும் தட்டி கேட்க மாட்டாரு. திமுக நடக்கக்கூடிய போதைப் பொருள், திமுக ஜாபர் சாதிக்கு கீழக்கரையில் இருக்கக்கூடிய திமுக கட்சிக்காரன், ராம்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக கட்சிக்காரன், கிளாம்பாக்கத்துல 300 கோடிக்கு வந்து மெத்தப்பட்டமின் வித்தா எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாரு. ஆனா போதை ஒழிப்பு பேரணி நடத்துவார். என்ன போதை ஒழிப்பு? டாஸ்மாக் கடையை மூடணும்னு சொல்ல மாட்டாரு, டாஸ்மாக் இழுத்து மூடணும்னு சொல்ல மாட்டாரு, டாஸ்மாக நடத்துற திமுக கண்டிக்க மாட்டாரு, மணமகிழ் மன்றங்கிற பேர்ல திமுக கட்சிக்காரன் ஊருக்கு ஊருக்கு பார் திறக்கிறான் அதை கேட்க மாட்டாரு. ஆனா போதையை ஒழிக்கணும். எப்படி ஒழிப்பீங்க? சமூக நீதி வேணுமா? சமத்துவம் வேணுமா? ஆனா திமுக இருக்கக்கூடிய தீண்டாமையை, திமுக ஆட்சி நடைபெற தீண்டாமையை, திமுக ஆட்சியுடைய ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்றுவதற்கு திருமாவளவன் போராடி அந்த ஆணவ படுகொலைக்கு என்று தனிச்சட்டம் கொண்டு வந்திருந்தா அவர் வந்து தமிழர் எழுச்சினால கொண்டாடுவதற்கு தகுதி வாய்ந்தவர்னு சொல்லலாம். திருநெல்வேலியில கவின் படுகொலை நடக்குது. அந்த கவின் படுகொலை நடந்து அந்த படுகொலைக்கு அண்ணன் thirumavalavan போயிட்டும் வராங்க. போயிட்டு வந்த பிறகு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை சென்னையில முன்னெடுத்து, நீங்க அங்க போராடல, சென்னையில முன்னெடுத்து தமிழ்நாடு முழுக்கூடிய விசிகாவை திரட்டி நிப்பாட்டி, இப்படி திருச்சியில வந்து ப்ளூ கோட்டு போட்டு நிப்பாட்டிங்களோ, கொளுத்துற வெயில கோட்டு போட்டு நிப்பாட்டிங்களோ, அதே போல வந்து சென்னையில ஒரு கோட்டு போட்டோ இல்ல வந்து பிளேசர் போட்டோ ஏதோ ஒன்று போட்டு நிப்பாட்டி ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற திருமாவளவன் போராடினாரு. அந்த அழுத்தத்துல திமுக ஆணவ படுகொலை தனிச்சட்டம் இயற்ற ஒத்துக்குச்சு அப்படின்னா சிறந்த தலைவர் அப்படின்னு சொல்லலாம். ஈழ பிரச்சனையை வீதி வீதியா கொண்டு போய் சேர்த்தவர் திருமாவன், அதை அறுவடை பண்ணது நாம் தமிழர் கட்சியான். இன்னொரு மடப்பைய பேசுறான். ஈழ பிரச்சனைய அண்ணன் திருமா சொல்லி இங்க இருக்கக்கூடிய 36 லட்சம் தமிழ் தேசியவாதிகளும் தெரியுமா? தமிழ்நாட்டு மக்கள் தெரியுமா? ஈழ பிரச்சனை திருமாவளவன் பேசினாரு, யாருக்கும் போய் சேரல. ஈழ பிரச்சனை என்பது ஈழ பிரச்சனை அல்ல, அது எனது பிரச்சனை. ஈழம் என்பது ஈழ தமிழருடைய கனவு தேசம் அல்ல, அது ஒட்டுமொத்தமான உலகத் தமிழருடைய கனவு தேசம். தமிழன் வாழாத நாடில்லை, தமிழனுக்கென்று நாடில்லை, பிரபாகரன் என் சொந்த அண்ணன் அப்படின்னு பேசின பிறகுதான் அண்ணன் சீமான் 2009 பேசிய பிறகுதான் அது ஒட்டுமொத்தமான இளைய தலைமுறைக்கும் போய் சேர்ந்துச்சு. திருமாவளவன் பேசியிருக்காரு, வைகோ பேசியிருக்காரு, நெடுமாறன் பேசியிருக்காரு, எல்லாரும் பேசினாங்க. புலிகள் களத்துல நிற்கும் போது, புலிகள் ஆக்டிவா இருக்கும்போது, தலைவர் ஆக்டிவா இருக்கும்போது ஏன் அங்கிருந்து நல்லா வாங்கி தின்னாங்க? இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க, இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. அவங்க இருந்து வர்ற வரைக்கும் பேசுனாங்க, அது நின்னுச்சு, முடிஞ்சு, பேசல. ஆனா புலிகள் இல்லை, புலிக்கொடி விழுந்துருச்சு, தலைவர் இல்ல, தமிழீழம் அவ்வளவுதான், முள்ளிவாய்க்காலோட முடிவு பெற்றுச்சின்னு சொன்ன பிறகு, அந்த இயக்கமே அழித்தொழிக்கப்பட்டுச்சுன்னு சொன்ன பிறகு ஒருத்தன் வந்தான், பணம் கொடுக்கல. இன்னைக்கு வரைக்கும் சொல்றாங்க கோடி கோடியா வருது, கோடி கோடியா வருதுன்னு. தெருக்கோடி தான் வருது, ஒண்ணு வரல.
உண்மை புலிகள் ஆக்டிவா இருக்கும்போது இங்கிருந்து எல்லாம் கொடுத்தாங்க, கோடி கோடியா கொட்டி கொடுத்தாங்க. எங்களை பத்தி பேசுங்க இருக்கா கொடுத்தாங்க, உதவியா கொடுத்தாங்க, கிஃப்டா கொடுத்தாங்க, காம்ப்ளிமெண்டா கொடுத்தாங்க. இவ்வளவு அப்போது வெளிநாடுகளுக்கு சென்றவருக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு கொடுக்க முடியாத நிலை இல்லவும் இல்லை. அந்த சூழ்நிலையில ஒருத்தர் 2009 வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவரே பேசி பேசி இயக்கம் கட்டி தொடர்ச்சியா கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டு தேசிய பாதுகாப்பு சட்டங்கள் போடப்பட்டு வெளியே வந்து 1.1 விழுக்காடுல தொடங்கி அது 4 விழுக்காடை மாத்தி, திருப்பி 7 விழுக்காடை மாத்தி, திருப்பி 8.2 விழுக்காடை மாத்தி, ஒரு கட்சியை தனி சின்னத்தை வாங்கி அதை அங்கீகரிக்கப்பட்ட சின்னத்தை மாத்தி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாத்தி 14 ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டை தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய கொடியவே கொடியா மாத்தி ஒருத்தர் நின்றுக்காரனா, இது அவருடைய வெற்றி தானே ஒழிய வேற யாரும் இதை கிளைம் பண்ண முடியாது. திருமாவளவன் பேசி எத்தனை மாற்றங்கள் தமிழ்நாட்டில் நிகழ்ந்துருச்சு, என்ன நிகழ்ந்திருக்கிறது? இன்னும் ஒரு இரண்டு சமூகங்களுக்கான பிரிவினை தான் தூண்ட பாக்குறாங்க ஒழிய, இரண்டு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்துக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துறது. ஒரு சமூகத்தை இந்த பக்கமும் மற்ற எல்லா சமூகத்துக்கும் எதிர்நிலையை வச்சு அந்த எதிர்நிலை எல்லா சமூகத்துக்கும் இடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த சமூகங்களை சண்டையிட்டு சாவர வேலையை பார்க்கறாங்களே ஒழிய இணக்கத்தை ஏற்படுத்துற எந்த வேலையா பார்த்திருக்கீங்களா? அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டமலை சீனிவாசனும் MC ராஜாவும் இந்த நிலத்துல செய்யாததை திருமாவளவன் செஞ்சுட்டாரா? அந்த அயோத்திதாச பண்டிதர்களையும் ரெட்டமலை சீனிவாசனையும் எம்ஜி ராஜாவையும் இன்னைக்கு பொது சமூகத்திற்கு, தமிழ்நாடு முழுமைக்குடைய தமிழருக்கு கொண்டு போய் சேர்த்தது திருமாவளவனா இல்லை என்ன சீமானவர்களா? ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு முடக்க பார்ப்பது திருமாவளவன் வேலைவா இருக்கலாம். ஆனா எல்லா சமூகத்துக்குமான தாத்தாவாக தலைவர்களாக கொண்டு போய் சேர்ப்பது அண்ணன் சீமானுடைய வேலை. அதை நீங்க ஒப்பிடுவதே தவறானது. இந்த களம் வேறு, அந்த களம் வேறு. அவர் திமுகவோட சரணாகதி அடைஞ்சிட்டாரு, திமுகவின் அடிமையா மாறிட்டாரு. திமுகவோட ஒத்து போனா மட்டும்தான் அவருக்கு எல்லாம் கிடைக்கும். சொந்த சமூக மக்கள் எந்த திருமாவளவை நம்பி அண்ணன் என்று ஓட்டு போட்டார்களோ அந்த சமூக மக்களே வெறுக்கிற நிலைமைக்கு திருமாவளவன் இன்றைக்கு இருக்கார் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அதை மீட்டெடுக்கத்தான் இந்த மாதிரியான துதிபாடிகளை, இந்த மாதிரியான தனித்தமிழ் வித்துவான்களை அழைச்சிட்டு வந்து என்னை பத்தி புகழ்ந்து பேசுங்க, என்னை எப்படி சொல்லுங்க. இதுல ஒருத்தர் அவருடைய தனிப்பட்ட கோபங்களை தீர்த்து கொள்றதுக்கு இந்த மேடையை பயன்படுத்திட்டாரு நம்ம ஐயா கமலஹாசன். நானும் அவரை கட்டிப்பிடித்தேன், அவரும் என்னை கட்டிப்பிடித்தார். இரண்டு பேருடைய கட்டிப்பிடிப்பிலும் எந்த நோக்கமும் இல்லை. ஏன்னா முதுக நாங்கள் தடவலை. ஏன் முதுக தடவலை? ஏன்னா பூணூல் இருக்கான்னு தடவலை பார்க்கலையா. பொதுவாக கட்டிப்பிடிச்சா பூணூலை தடவாங்கண்ணா. எந்த காலத்துல இருக்கீங்க? எந்த காலத்துல இருக்கீங்க? இன்னும் வந்து அந்த 3 விழுக்காடு பார்ப்பனிய பூச்சாண்டியை காட்டி திராவிட கும்பல் பண்ணுவது போல இவரும் இவர் வந்து தன்னுடைய ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. நம்மளை அப்படி சொல்லிடுவாங்களோ, நம்மளை பார்ப்பனர்னு சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல அவர் வந்து நான் இல்லை, என்னை வந்து பல பேர் மலகாசன்னு சொல்றாங்க, கமலஹாசனை மலஹாசன்னு சில பேர் சொல்றாங்களாம். ஆமா, நான் மலஹாசன் தான், ஆனா நான் உங்க மலத்தை அள்ள மாட்டேன், என் மலத்தை அள்ளுவேன். இப்ப யார் மலத்தையும் அள்ள வேண்டிய தேவையில்லையா? பாத்ரூம்ல தானே போறோம், எதுக்கு அள்ளணும்?
புரியல, என்ன பேசாருன்னே புரியல. ஏதோ பேசணுங்கிறதுக்காக ஒரு வாலிய வாலிய நற்றமிழ், வாலிய நற்றமிழர், வாழ்க இந்திய திருநாடு, அதாவது அவர் சொல்றாராமா, அது வந்து ஆக்ரோஷமா சொல்றாராமா. தோத்து போய் திரைப்படத்திலையும் தோத்து போய் அரசியல்லையும் தோத்து போய் டிவியை எடுத்து ரிமோட்டை வச்சு டிவியை உடைச்சி எல்லாத்தையும் பண்ணி தோத்து போனவர் ஒருத்தரை கூட்டு வந்து விசிகாவுடைய தலைவர் திருமாவளவனை புகழ்ந்து பாடுங்க, புகழ் பாடுங்க, எங்களை கொஞ்சம் புகழ்ந்து விடுங்களேன். அதுல வந்து 1 கிலோ வெள்ளி செயின், தங்க முலாம் பூசுற வெள்ளி செயின், வெள்ளி செயினை வெள்ளி செயினா போட்டுக்கலாம்ல, ஏன் தங்க முலாம் பூசுறீங்க? அதான் நீங்க புலித்தோல் பொருத்திய பசு, அதனால என்ன பண்றீங்க, தங்க முலாம் பூசிய வெள்ளியை போடுங்க, வெள்ளியை வெள்ளியா போடுங்க, தங்கத்தை தங்கமா போடுங்க. ஏன் தங்க முலாம் பூசப்பட்ட வெள்ளி, ஏன் தங்க முலாம் பூசுறீங்க? அதுல இருந்தே உங்களுடைய அரசியல் தங்க முலாமா பூசுறது. வெளியே நல்லா இருக்கும், சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம், ஒடுக்கப்பட்ட விடுதலை எல்லாம் பேசுவாங்க. இங்க போனா திமுக ஐயா சாமி, இதான் தங்க முலாம் பூசப்பட்ட வெள்ளி. தங்க முலாம் பூசப்பட்ட வெள்ளியை கமலஹாசன் போட்டது சரிதான் நினைக்கிறேன் நான்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.